சிட்டு. சிட்டே சிட்டே பறந்து வா, சிறகை சிறகை அடித்து வா, கொட்டி கிடக்கும் மணிகளை கொத்தி கொத்தி தின்னவா. ஆற்று நீரில் குளிக்கிறாய், அழகாய் தூளி ஆடுகிறாய், சேற்று வயலில் அமர்கிறாய், திறந்த வெளியில் திரிகிறாய். உன்னை போல பறக்கணும், உயர உயர செல்லணும், என்னை அழைத்து சென்றிடு, ஏற்ற இடத்தை காட்டிடு. கிணற்றில் விழுந்த நிலா. அன்று முழு நிலவு நாள். குரங்குகள் விளையாடிக் கொண்டிருந்தன. ஆ, அதோ பார், நிலா கிணற்றில் விழுந்து விட்டது. வாருங்கள், நிலாவை காப்பாற்றுவோம். ஐயோ, நிலா உடைந்து விட்டதே. வானத்தை பாருங்கள், நிலா உடையவில்லை, அதோ முழு நிலா. இது என் வீடு. மேகலை படம் வரையத் தொடங்கினாள். அப்போது மியாவ் மியாவ் என்றவாறு அவளுடைய பூனை அருகில் வந்தது. எனக்கு ஒரு படம் வரைந்து தருவாயா என்று கேட்டது. மேகலை சரி என்றாள். நான் சொல்வது போல் வரை என்றது பூனை. ஒரு வீடு வரை, அதில் சன்னல்கள் வரை, வீட்டின் அருகில் இரண்டு மரங்கள் வரை, பறவைகள் பறப்பது போல வரை, வீட்டின் முன்னால் பூச்செடிகள் வரை. மேகலை வரைந்து முடித்தாள். பூனைக்குட்டி இது என் வீடு என்று மகிழ்ச்சியால் துள்ளி குதித்தது. ஓடி விளையாடு பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. உயிர்களிடத்தில் அன்பு வேணும், தெய்வம் உண்மை என்று தான் அறிதல் வேண்டும், வைரமுடைய நெஞ்சு வேணும், இது வாழும் முறைமையடி பாப்பா. தேசிய கவி சி சுப்பிரமணிய பாரதியார். ஆசை ஆசை, யானை மேலே ஏறி சென்று நகரை சுற்ற ஆசை, பூனை மேலே ஏறி சென்று புலியை பிடிக்க ஆசை, நீல கடலில் நித்தம் நித்தம் நீந்தி மகிழ ஆசை, வண்ண வண்ண சிறகடித்து வானில் பறக்க ஆசை, மின்னி திரியும் மின்மினி போல் விண்ணில் திரிய ஆசை, வெண்ணிலாவை பிடித்து வந்து வண்ணம் தீட்ட ஆசை. ஆடும் மயிலை அருவியில் பார்த்தேன், நானும் அதுபோல் ஆடினேன். தாவும் குரங்கை கிளையில் பார்த்தேன், நானும் அதுபோல் தாவினேன். துள்ளும் மானை தோட்டத்தில் பார்த்தேன், நானும் அதுபோல் துள்ளினேன். ஓடும் முயலை வயலில் பார்த்தேன், நானும் அதுபோல் ஓடினேன். கூவும் குயிலை மரத்தில் பார்த்தேன், நானும் அதுபோல் கூவினேன். அக்காள் பாடம் படிப்பதை பார்த்தேன், நானும் அவள் போல் படித்தேன்.
மாய மாம்பழம். மலையடிவாரத்தில் ஒரு மாமரம் இருந்தது. அதன் உச்சியில் ஒரு மாம்பழம் பழுத்து தொங்கியது. அதற்கு ஊரை சுற்றி பார்க்க மிகுந்த ஆசை. ஒரு நாள் காற்று வேகமாக வீசியது. மாம்பழம் கீழே விழுந்தது. அதற்கு அளவில்லாத மகிழ்ச்சி. அது ஊரை சுற்றி பார்க்க புறப்பட்டது. ஊரில் சிறுவர்கள் விளையாடிக் கொண்டிருந்தனர். சிலர் அதை பார்த்தனர். மாம்பழமே நில், நாங்கள் உன்னை சாப்பிடப் போகிறோம் என்றனர். மாம்பழம் சிரித்தது. மாய மாம்பழம் நான் தானே, மலையிலிருந்து வந்தேனே, என்னை பிடிக்க முடியாதே, எட்டி நீங்கள் செல்வீரே என்று பாடிக்கொண்டே வேகமாக உருண்டோடியது. சிறுவர்கள் அதை துரத்தினர். மாம்பழம் அருகில் இருந்த தோட்டத்திற்குள் புகுந்தது. அங்கிருந்த சிறுமியர், மாம்பழமே நில், நாங்கள் உன்னை சாப்பிடப் போகிறோம் என்றனர். உடனே மாம்பழம், மாய மாம்பழம் நான் தானே, மலையிலிருந்து வந்தேனே, என்னை பிடிக்க முடியாதே, எட்டி நீங்கள் செல்வீரே என்று பாடிக்கொண்டே வேகமாக உருண்டோடியது. சிறுவரும் சிறுமியரும் அதை துரத்தினர். யாராலும் அதை பிடிக்க முடியவில்லை. மாம்பழம் வெகு தூரம் சென்றது. அதற்கு களைப்பு ஏற்பட்டது. ஒரு புதர் அருகே படுத்து தூங்கியது. தூங்கிக் கொண்டே இருந்தது. மழை பெய்தது. மாம்பழத்தை மண் மூடியது. சூரிய ஒளி அதன் மேல் விழுந்தது. நாட்கள் பல சென்றன. அதிலிருந்து முளை குருத்து வெளிவந்தது. ஆம், அது மரமாக வளரத் தொடங்கியது. மரம் வளர்ப்பே. தாத்தா வைத்த தென்னையுமே தலையால் இளநீர் தருகிறது. பாட்டி வைத்த கொய்யாவும் பழங்கள் நிறைய கொடுக்கிறது. அப்பா வைத்த மாஞ்செடியோ அல்வா போல பழம் தருது. அம்மா வைத்த முருங்கையுமே அளவில்லாமல் காய்க்கிறது. அண்ணன் வைத்த மாதுளையோ கிண்ணம் போல பழுக்கிறது. சின்னஞ்சிறுவன் நானும் ஒரு செடியை நட்டு வளர்ப்பேனே. குடையும் குப்புசாமியும். பெரிய ஆலமரம், அதன் அடியில் ஒரு நாற்காலி. குப்புசாமி அதில் உட்கார்ந்தார். சுண்டல் பொட்டலத்தை பிரித்தார். அப்போது வானம் இருண்டது. தூறல் விழத் தொடங்கியது. குப்புசாமி குடையை விரித்தார். பெருமழை பெய்தது. வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. வெள்ளம் குப்புசாமியை குடையோடு அடித்துச் சென்றது. அதோ கடல், கடல்! வாயை திறந்து கொண்டு பெரிய திமிங்கலம். குப்புசாமி திமிங்கலத்தின் வாய்க்குள் சென்றார். உள்ளே சென்ற குப்புசாமி திமிங்கலத்தின் வயிற்றில் ஓங்கி உதைத்தார். திமிங்கலம் பூ என்று உமிழ்ந்தது. குப்புசாமி வானத்தில் பறந்தார். மழை நின்றது. காற்றின் வேகமும் குறைந்தது. குப்புசாமி மெல்ல மெல்ல தரை இறங்கினார். அங்கு கட்டியிருந்த வலையில் தொப்பென்று விழுந்தார். அப்பாடா, இனி சுண்டல் சாப்பிடலாம். சுவைத்து சாப்பிட தொடங்கினார் குப்புசாமி.
ஆற்றை கடந்த குட்டி குதிரை. அம்மா அம்மா, நான் தான் பெரியவனாக வளர்ந்து விட்டேனே, உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யட்டுமா என்றது குட்டி குதிரை. ஓ, தாராளமாக. இந்த சிறிய நெல் மூட்டையை அரிசி ஆலையில் இறக்கிவிட்டு வருகிறாயா என்றது தாய் குதிரை. குட்டி குதிரைக்கு ஒரே மகிழ்ச்சி. அது நெல் மூட்டையை சுமந்து சென்றது. வழியில் ஒரு ஆறு. ஆற்றின் ஆழம் அதிகமாக இருக்குமோ? ஆற்றை கடக்க தயங்கியது குட்டி குதிரை. யாரிடம் கேட்கலாம்? திரும்பி பார்த்தது. அருகே ஒரு காளை மாடு புல் மேய்ந்து கொண்டிருந்தது. காளை அண்ணா, காளை அண்ணா, இந்த ஆற்றை என்னால் கடக்க முடியுமா? ஓ, தாராளமாக. என் முழங்கால் வரைதான் தண்ணீர் உள்ளது. நீ எளிதில் ஆற்றை கடக்கலாம். குட்டி குதிரை ஆற்றில் இறங்கி சென்றது. நில், ஆற்றில் இறங்காதே. குரல் வந்த திசை நோக்கி குட்டி குதிரை திரும்பி பார்த்தது. மரத்தின் அடியில் கீரி. இந்த காளை சொல்வதை நம்பாதே, நேற்று என் நண்பனை இந்த ஆறு அடித்து சென்று விட்டது என்றது கீரி. குட்டி குதிரைக்கு மீண்டும் குழப்பம். ஆற்றை கடப்பதா வேண்டாமா? அம்மாவிடம் சென்றது. நடந்ததை கூறியது. தாய் குதிரை சிரித்தது. காளை எவ்வளவு பெரியது, கீரி எவ்வளவு சிறியது, சிந்தித்துப்பார். ஆற்றை உன்னால் கடக்க இயலுமா இயலாதா என்பது உனக்கே புரியும் என்றது தாய் குதிரை. குட்டி குதிரையின் குழப்பம் நீங்கியது. மூட்டையுடன் ஆற்றை கடந்தது. புழு எங்கே? தோட்டத்தில் அணில் விளையாடி கொண்டிருந்தது. அருகே புழு ஒன்று இலையை தின்று கொண்டிருந்தது. இந்த புழு எங்கிருந்து வந்தது? அணில் சிந்தித்தது. புழுவின் அருகில் சென்று, நண்பா வா, இருவரும் விளையாடலாம் என்று அழைத்தது. புழு பேசவில்லை. இலையை தின்று கொண்டே இருந்தது. தேனி ஒன்று பறந்து வந்தது. புழுவை பார்த்தது. இப்படி தின்று கொண்டே இருந்தால் பருத்து விடுவாய், உன்னால் நகரக்கூட முடியாது. என்னை பார், மெலிதாக உள்ளேன், எளிதாக பறக்கிறேன் என்றது. புழு ஒன்றுமே பேசவில்லை. இலையை தின்று கொண்டே இருந்தது. புழுவின் உடல் பருத்தது, நிறம் மாறியது. நாட்கள் சில சென்றன. அணில் தேனி இரண்டும் புழுவை தேடின. ஆனால் புழு இருந்த இடத்தில் கூடு ஒன்று இருந்தது. புழு எங்கே? புழுவிற்கு என்ன ஆயிற்று என்றது அணில். கூடாக மாறிவிட்டதோ என்றது அணில். நாட்கள் சில சென்றன. டப் என்ற சத்தம் கேட்டது. அணிலும் தேனியும் கூடு இருந்த இடத்திற்கு விரைந்து வந்தன. கூடு உடைந்திருந்தது. என்ன ஆச்சரியம்! அதிலிருந்து வண்ணச் சிறகுகளுடன் பூச்சி ஒன்று வெளியே வந்தது. வானில் பறந்தது. ஹா, வண்ணத்து பூச்சி! குட்டி முயல். குட்டி முயல் எப்போதும் சிந்தித்துக் கொண்டே இருக்கும். எதை சாப்பிடுவது? மீனை சாப்பிடுவதா? முள்ளங்கியை சாப்பிடுவதா? புழுக்களை சாப்பிடுவதா? எங்கே வாழ்வது? குகையில் வாழ்வதா? கூட்டில் வாழ்வதா? குன்றில் வாழ்வதா? பறவைகள் மரத்தில் இருப்பதை குட்டி முயல் பார்த்தது. தானும் தாழ்ந்த கிளையில் ஏறிக்கொண்டது. அணில் பழம் தின்பதை பார்த்தது. தானும் பழம் தின்றது. ஒரு நாள் காட்டில் ஒரே பரபரப்பு. விலங்குகள் எல்லாம் ஓடி ஒளிந்தன. ஓநாய் ஒன்று குட்டி முயலின் அருகே வந்தது. குட்டி முயல் அதை பார்த்து, நீயா, நரியா, நாயா, பூனையா என்றது.
இல்லை, நான் தான் ஓநாய் என்றது. நீ குகையில் வாழ்கிறாயா, பொந்தில் வாழ்கிறாயா, புற்றில் வாழ்கிறாயா என்று கேட்டது குட்டி முயல். நான் காட்டில் வாழ்கிறேன் என்றது ஓநாய். நீ பழங்களை சாப்பிடுவாயா, கிழங்குகளை சாப்பிடுவாயா, புல்லை சாப்பிடுவாயா என்று கேட்டது குட்டி முயல். இல்லை, நான் உன்னை போன்ற முயல்களைத்தான் விரும்பி சாப்பிடுவேன் என்று கூறிக்கொண்டே ஓநாய் முயலை நெருங்கியது. குட்டி முயல் அதிர்ச்சி அடைந்தது. ஒரு நொடி சிந்தித்தது. தப்பி ஓட நினைத்தது. எப்படி தப்பி இருக்கும்? புதருக்குள் புதிர். புதர் அசைகிறதே, பின்னால் ஏதோ இருக்கிறது. ஆமாம், எனக்கும் ஏதோ ஓசை கேட்கிறது. எட்டி பார்ப்போமா? வா, அருகில் செல்வோம். வேண்டாம் வேண்டாம், இங்கிருந்தே பார்க்கலாம். ஆ, பளபளக்கும் கண்கள். ஆந்தையா? இல்லை, கூர்மையான பற்களும் இருக்கின்றன. ஐயோ, முதலையா? இல்லை, தடித்த கால்கள் இருக்கின்றன. பெரிய வயிறு இருக்கிறதா? ஆமாம் ஆமாம், யானையாகத்தான் இருக்க வேண்டும். இல்லை இல்லை, நீண்ட வால் உள்ளதே. அப்போது புதரின் பின்னால் இருந்து பெரிய உருவம் ஒன்று வெளியே வந்தது. விலங்குகள் நடுங்கின, தலை தெறிக்க ஓடின. ஐயோ அம்மா, ஓடு ஓடு. மணி பேச்சு. மாமா வாருங்கள். தாமரை, கிளி வளர்க்கிறாயா? ஆம் மாமா. மாமாவுக்கு வணக்கம் சொல் மணி. வா வா, வணக்கம் மணி. பெரியவர்களுக்கு இப்படி வணக்கம் சொல்லக்கூடாது. எப்படி சொல்ல வேண்டும்? வாருங்கள், வணக்கம் என்று சொல்ல வேண்டும். வாருங்கள், வணக்கம். மணி, மாமாவை உட்காரச் சொல். உட்கார். அப்படி இல்லை மணி, உட்காருங்கள் என்று பணிவாக கூற வேண்டும். உட்காருங்கள். அழகாக பேசுகின்றதே. மாமாவுக்கு நன்றி சொல் மணி. நன்றி. நீ சாப்பிட்டாயா? அப்படி இல்லை மணி, நீங்கள் சாப்பிட்டீர்களா என்று கேட்க வேண்டும். நீங்கள் சாப்பிட்டீர்களா? சாப்பிட்டு விட்டேன். மணிமணியாக பேசுகிறதே, அதனால் தான் மணி என்று பெயர் வைத்தாயோ? தாமரை, நான் போய் வரட்டுமா? போய் வாருங்கள் மாமா. போய் வாருங்கள், வணக்கம். பாட்டியம்மா பாட்டியம்மா எங்கே செல்கிறாய்? பசு வாங்க. பாட்டியம்மா பாட்டியம்மா பசு எதற்கு? பால் கறக்க. பாட்டியம்மா பாட்டியம்மா பால் எதற்கு? தயிராக்க. பாட்டியம்மா பாட்டியம்மா தயிர் எதற்கு? வெண்ணெய் எடுக்க. பாட்டியம்மா பாட்டியம்மா வெண்ணெய் எதற்கு? நெய் எடுக்க. பாட்டியம்மா பாட்டியம்மா நெய் எதற்கு? பணியாரம் செய்ய. பாட்டியம்மா பாட்டியம்மா பணியாரம் எதற்கு? பகிர்ந்து உண்ண.
அன்று விடுமுறை. கண்ணன் தன் நண்பர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்தான். ஊ ஊ, இது என்ன சத்தம்? எல்லாரும் விளையாட்டை நிறுத்திவிட்டு கவனித்தனர். சத்தம் வயல்வெளியிலிருந்து வருகிறது. வாருங்கள், போய் பார்ப்போம். கண்ணனும் நண்பர்களும் வயலுக்கு ஓடினர். அங்கே ஒரு குழிக்குள்ளிருந்து சத்தம் வந்தது. எல்லோரும் எட்டி பார்த்தனர். ஐயோ, குட்டி யானை ஒன்று விழுந்திருக்கிறது. இங்கே எப்படி வந்தது? காட்டிலிருந்து வழி தவறி இங்கே வந்திருக்கும். இப்போது நாம் என்ன செய்யலாம்? வீட்டிலிருந்து ஏணி கொண்டு வருவோம். குட்டி யானையால் ஏணி மீது ஏறி வர முடியாதே. வேறெப்படி அதை வெளியே கொண்டு வருவது? கயிறு கட்டி மேலே இழுக்கலாமே. இவ்வளவு பெரிய யானையை நம்மால் எப்படி இழுக்க முடியும்? வேறென்ன செய்வது? பெரியவர்களிடம் சென்று கூறுவோம். வாருங்கள். நான் இங்கேயே இருக்கிறேன். பாவம், குட்டி யானை பசியோடு இருக்கும். தின்பதற்கு ஏதாவது கொடுக்கிறேன். என்ன கொடுப்பாய்? இதோ வயலில் இருக்கும் கரும்பை ஒடித்து கொடுப்பேன். கண்ணனும் பாலுவும் ஊருக்குள் சென்றனர். பெரியவர்களிடம் விவரத்தை கூறினர். ஊர் மக்கள் வனக்காவலர்களை அழைத்து வந்தனர். அவர்கள் பலகைகளை வைத்து குட்டி யானையை மெதுவாக ஒரு வண்டியில் ஏற்றினர். குட்டி யானையை என்ன செய்வீர்கள்? காட்டுக்குள் கொண்டு போய் விட்டு விடுவோம். தயவு செய்து அதன் அம்மாவிடம் சேர்த்து விடுங்கள். குட்டி யானை துதிக்கையை உயர்த்தி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியது. அன்று விடுமுறை நாள். முத்துவும் தேவியும் வீட்டின் அருகில் உள்ள வேப்பமர நிழலில் விளையாடிக் கொண்டிருந்தனர். திடீரென்று மரத்திலிருந்து ஒரு குருவி குஞ்சு தொப்பென்று கீழே விழுந்தது. முத்துவும் தேவியும் அதை நோக்கி ஓடினர். சிந்தித்துப் பார். மாதுவிடம் ஒரு புலி, ஒரு ஆடு, ஒரு புல்லுக்கட்டு இருந்தன. அவற்றை ஆற்றின் மறுக்கரைக்கு படகில் எடுத்துச் செல்ல வேண்டும். ஆனால் படகில் ஒரு சமயத்தில் மாது ஏதேனும் ஒரு பொருளை மட்டுமே கொண்டு செல்ல முடியும். ஆட்டை விட்டுவிட்டு புலியை அழைத்து சென்றால் ஆடு புல்லை தின்றுவிடும். புல்லுக்கட்டை எடுத்துச் சென்றால் புலி ஆட்டை தின்றுவிடும். மாது எவ்வாறு மூன்றையும் பத்திரமாக ஆற்றின் மறுக்கரையில் சேர்த்திருப்பான்? இருவரும் சேர்ந்து என்ற தொடரை வைத்து படத்திற்கு பொருத்தமான சொற்றொடர் கூறு எழுது. அமுதனும் அப்துலும் நெருங்கிய நண்பர்கள். இருவரும் சேர்ந்து விளையாடுவார்கள். ஆத்தி சூடி. தந்தை தாய் பேண், நன்றி மறவே, இளமையில் கல், செய்வன திருந்தச் செய், சோம்பித் திரியேல், நன்மை கடைபிடி, நூல் பல கல், பெரியாரை துணைக்கொள், ஊருடன் கூடி வாழ், வைகறை துயில் எழு. ஔவையார். புதிய ஆத்திச்சூடி. கொடுமையை எதிர்த்து நில், செய்வது துணிந்து செய், சொல்வது தெளிந்து சொல், தேசத்தை காத்தல் செய், நன்று கருது, நீதி நூல் பயில், நேர்பட பேசு, புதியன விரும்பு, யாரையும் மதித்து வாழ், வருவதை மகிழ்ந்து உண்.
தேசிய கவி சி சுப்பிரமணிய பாரதியார். கொன்றை வேந்தன். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, எண்ணும் எழுத்தும் கண் எனத் தகும், ஏவா மக்கள் மூவா மருந்து. சுற்றத்திற்கு அழகு சூழ இருத்தல். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லை. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு, மூத்தோர் சொல் வார்த்தை அமிர்தம். ஊக்கம் உடைமை ஆக்கத்திற்கு அழகு. ஔவையார்.